ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கெட்ட செய்தியிலையும் தளபதி அவர்களுக்கு நல்ல செய்தி நடந்திருக்கு. அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஜனநாயகன் படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு எல்லாருமே இருந்தோம். ஆனால் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் தராததுனால இப்போது ரிலீஸ் தேதி தள்ளி போயிருக்கு. கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி 9ஆம் தேதி இதுக்கான தீர்ப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100% அந்த தேதியில் ரிலீஸ் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. என்னதான் சிக்கல் ஏற்பட்டாலும் தளபதிக்கும் படத்துக்கும் எந்த ஒரு சிக்கலுமே ஏற்படலை. ஏன்னா சப்போஸ் தளபதியை பாதிச்சிருந்த அரசியலில் பெரும் பாதிப்பையே ஏற்படுத்தியிருக்கும். சென்சார் சர்டிஃபிகேட் தராததுனால படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை. இது முழுக்க முழுக்க திமுக பாஜகவோட வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயத்தால் தளபதிக்கு பெரும் ஆதரவு தான் கிடைக்க போகுது. இது தெரியாமல் திமுக பாஜக தளபதி படத்தை ரிலீஸ் பண்ண விடலை அப்படின்னு சுத்திட்டு இருக்காங்க. இந்த படத்தோட தேதி தான் தள்ளி போயிருக்கே தவிர தலைவா படத்துக்கு வந்த மாதிரி பெரும் எதிர்ப்பு எதுவுமே வரலை. சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்ததும் படம் ஜனவரி 10ஆம் தேதி அல்லது ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லப்படுது.